Now, Chennai based NGO Tree Bank has chosen an unusual location to plant saplings. In its effort to make Chennai a green city, Tree Bank is now on a drive to plant trees in cemeteries and burial grounds. Look, Priya has more on this. Tree Bank is an NGO and it has planted over 3 lakh saplings in and around Chennai. In the latest round of tree planting, the NGO took its program to a site where the green campaign has not gone before. தான் நம்ம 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 வந்து வந்து இந்த இந்த பிறந்தவங்க எந்த கண்ட்ரில நம்ம வந்து போய் நம்ம கொண்டு வந்து நம்ம இடத்துல தான் நம்ம அடக்கம் பண்ணிட்டாங்க ஆகையெல்லாம் வந்து இந்த சொல்காடு வந்து ஒரு பசுமையான தோற்றத்துல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த பூமி வெப்பத்தை வந்து தனி வெப்பிட்டு நம்ம மரணம் நிகழ்ச்சி பண்ணிருக்காங்க இந்த ஒன் ஃபிஃப்டி வாலண்டியர்ஸ் ஹூ ஒர்க் ஃபார் த ட்ரீ பேங்க் ஆல்சோ கீப் அப்பா க்ளோஸ் வாட்ச் ஆன் த ஹெல்த் ஆஃப் த ட்ரீ தே ப்ளான்ட் ஓர் டொனேட் டு ட்ரீ லவர்ஸ் ட்ரீட் எதாச்சும் ஒன்று செய்யணும் பட்டு எல்லோரும் ஒன்று ஒன்று செய்கிறாங்க நம்ம டிஃப்ரெண்ட்டாக செடி ஒன்று இருப்போம் இது வளர்க்குறதால நம்மளுக்கு மட்டும் யூஸ் இல்லை எல்லாேருக்கும் ஒரு யூஸ் இருக்குது ஸோ அந்த மாதிரி ஒரு நொகரத்தில் நான் இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன் ட்ரீ பேங்க் குரோஸ் அ வெரைட்டி ஆஃப் சாப்ளிங்ஸ் பானியன் உதியம் பூ வெரசன் எலிஃபெண்ட் ட்ரீ அண்ட் மலை பேம்பிள் The NGO says next it will plant saplings in over 400 streets in Virikambakam. Each sapling here has a story to tell. A story of spirited volunteers' efforts to save the environment. This initiative by Tree Bank comes as a whiff of fresh air amidst the polluted environment. Plant a sapling, save the environment. With camera person Prabhu, Lok Priya, NDTV Hindu. அன்படைய வணக்கம் விருகம்பாக்கம் இருக்காட்டில் நாம் மற்ற மரங்களின் தோற்றம்